தென் தமிழகத்தில் நாங்கள் போட்டியிடும் வகையில் எந்த கட்சி 3 தொகுதிகளை கொடுக்க தயாராக இருக்கிறதோ அந்த கட்சியுடன் கூட்டணி வைப்பது குறித்து 15 நாட்களில் அறிவிப்போம் என மதுரையில் முன்னாள் எம்எல்ஏ PV கதிரவன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில குழு கூட்டம் தேசிய கட்டுப்பாட்டு குழு தலைவர் முத்துராமலிங்கம் தலைமையில் தமிழ் மாநில பொதுச் செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ PV கதிரவன் முன்னிலையில் மதுரையில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக தேசிய செயலாளர் GR Sivasankar மற்றும் மத்திய குழு உறுப்பினர் அலி ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டம் முடிந்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் எம்எல்ஏ PV கதிரவன் தெரிவித்ததாவது: அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பில் தேசிய செயலாளர் GR Sivasankar தலைமையில் அமைக்கப்பட்ட கமிட்டி எடுத்த முடிவின்படி நான் பொதுச் செயலாளராகவும் கருணாகரன் தலைவராக தொடரவும் எடுத்த முடிவின்படி ஏற்கனவே நீக்கம் செய்யப்பட்ட 8 பேர்களையும் சேர்த்து செயல்பட முடிவு செய்த நிலையில் ஏற்கனவே நடத்தப்பட்ட 7 கூட்டங்களில் அவர்கள் பங்கேற்காத நிலையில் இன்று நடைபெற்ற கூட்டத்தில் கருணாகரன் மகன் கலந்து கொண்டதோடு இனிவரும் கூட்ட அரங்கில் மற்ற 7 பேரும் கலந்து கொள்வார்கள் என தெரிவித்தார். அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் தமிழகத்தில் நிலை உயர்ந்த குழப்பங்கள் அனைத்தும் முடிவடைந்துவிட்டது. எங்கள் கட்சியை நேசிப்பதோடு எங்களை மதித்து அதிக இடங்கள் தரும் கட்சியுடன் வரும் சட்டமன்ற தேர்தலில் கட்சி கமிட்டி முடியும்படி கூட்டணி அமைப்போம். ஏற்கனவே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்திருந்தோம். சட்டமன்ற தேர்தலுக்காக அமைக்கப்பட்ட சர் கமிட்டி ஆலோசித்து 15 நாட்களில் சட்டமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து முடிவை தெரிவிப்போம். சமீபத்தில் தமிழகத்தில் நடைபெறும் சாதிய கொலைகள் மிகவும் மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. இந்த கொலைகளுக்கு திமுக அரசு துணை போகிறதா என்ற சந்தேகம் எழுகிறது. பிரச்சனை வந்தால் அரசு தீர்த்து வைக்கத்தான் வேண்டும். ஆனால் தூண்டிவிடும் செயலை செய்யக்கூடாது. அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியில் ஏற்பட்ட குழப்பத்தை பயன்படுத்தி திமுக சில செயல்களை செய்ய முயற்சி செய்தது. ஆனால் எங்கள் கட்சியில் அப்படி எதுவும் நடக்க வாய்ப்பில்லை. அதற்கு நாங்கள் விடவும் மாட்டோம் என தெரிவித்தார். மேலும் கரூரில் தவெக தலைவர் விஜய் பிரச்சாரத்தின் போது இறந்த 41 பேர் விவகாரம் குறித்து ஆளும் திமுக அரசு மீது விஜய் கட்சியினரும் விஜய் மீது ஆளும் திமுக அரசும் மாறி மாறி குற்றம் சாட்டி வருகின்றனர். தமிழக அரசு விசாரணைக்கு தனியாக குழு அமைத்திருந்தாலும் சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி சிபிஐ விசாரணை வந்தால் உண்மை தெரியவரும். அதனை நாங்கள் வரவேற்கிறோம். தென் தமிழகத்தில் நாங்கள் போட்டியிடும் வகையில் 3 தொகுதிகளை எந்த கட்சி கொடுக்க தயாராக இருக்கிறதோ அந்த கட்சியுடன் கூட்டணி அமைப்பது குறித்து 15 நாட்களில் உறுதியாக அறிவிப்போம். மேலூரில் இருந்த ராம் பிரசாத் விவகாரத்தில் கடந்த 20ஆம் தேதி இறந்தவர் குடும்பத்தினரிடம் பட்டா இடமும் ஒருவருக்கு வேலையும் இழப்பீடு தொகையும் தருவதாக வருவாய்த்துறையினர் தெரிவித்து சென்றனர். அரசு சொன்னபடி எதுவும் வழங்காததாலும் உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யாததாலும் கடந்த 3ஆம் தேதி போராட்டம் நடத்தினோம். போராட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து தலைவர்கள் மீதும் SC ST வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இத்தகைய நடவடிக்கைகளை வைத்து பார்க்கும்போது ஆளும் அரசுக்கு ஆண்மை தன்மை குறைவு என எண்ண தோன்றுகிறது.
இறந்த ராம் பிரசாத் விவகாரத்தில் அரசாங்கம் சொன்னபடி நடந்து கொள்ளவில்லை என்றார். வரும் 22ஆம் தேதி மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மாபெரும் போராட்டம் நடத்த உள்ளோம் என தெரிவித்தார்.
Party is also very important in the political arena. Then we will think over and we will decide, particularly the state committee already constituted a subcommittee. That subcommittee will decide and what kind of alliance has to go ahead and all these things that subcommittee will decide in the future course of time. Now it is not the time to explain that we are going this line and that line. That confusion is not there. And once again I am clarifying, Mr. P.V. Kathiravan is the General Secretary of the Party of Tamil Nadu and he is already Vice Chairman of our party national level. So, and there is no confusion. And Karnan is the only the chairman of the Tamil Nadu State Committee. This is the clarity. If you have any doubt, I can also clarify.
மத்திய தலைமை செயற்குழு உறுப்பினர் நம்ம தமிழ்நாட்டினுடைய மேற்பார்வையாளர் CR Sivasankar அவர்கள் வந்திருக்கிறார்கள். மாநில மத்திய குழு உறுப்பினர் அலி அவர்கள் வந்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியிலே இன்றைய தினம் முடிவெடுக்கப்பட்டது, கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தலைவர் என்பது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்ம ஏற்கனவே மத்திய குழு முடிவெடுக்கப்பட்டது, மாநில குழு வற்புறுத்தலின் பேரில் முடிவெடுக்கப்பட்டது. கதிரவன் பொதுச் செயலாளர், அதுக்கு 3 பேர் கமிட்டி, இவர் தலைமையில 3 பேர் கமிட்டி போட்டிருந்தாங்க, CR Sivasankar தலைமையில. அந்த கமிட்டியில வெரி கிளியரா சொல்லியிருக்காங்க, கதிரவன் பொதுச் செயலாளர், கர்ணன் வந்து தலைவர்னு சொல்லி எல்லா பேரும் நம்ம 8 பேரை விலைக்கு இருந்தோம், அந்த 8 பேரையும் சேர்த்து நடத்தணும்னு சொல்லி ஒரு கொடுத்துருக்காங்க. இப்ப கிட்டத்தட்ட 7 கூட்டம் நடத்திட்டோம். 7 கூட்டத்துக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஏதோ வரல, இனிமேல் வர்றோம்னு சொல்லி இப்ப இன்னைக்கு கர்ணனுடைய பையன் கூட இன்னைக்கு வந்து கலந்துக்கிட்டாரு. அதனால பார்வர்ட் பிளாக் இயக்கம் தமிழகத்தில் இருந்த குழப்பங்கள் முடிவுக்கு வந்து விட்டது. அதே நேரத்தில் இப்ப கேட்ட அலைன்ஸ் சம்பந்தமா எங்களுக்கு வந்து ஒரு சப் கமிட்டி போட்டு, இந்த சப் கமிட்டி எங்களை யாரு மதிக்கிறார்களோ, யார் எங்களோடு எங்களை கட்சியை நேசிக்கிறார்களோ, எங்களுக்கு அதிகமா சீட்டு கொடுக்கிறாங்களோ அவர்களோடு கூட்டணி அமைப்பது என்று முடிவெடுத்திருக்கிறோம். ஏற்கனவே கடந்த பார்லிமெண்ட் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இந்த முறை இந்த எங்களுக்கு ஒரு சப் கமிட்டி போட்டிருக்கோம். அந்த sub committee decide within 15 days, within 15.
தமிழ்நாட்டில் நடக்கிற கொலையை வச்சு அரசியல் பண்றாங்கல்ல, தமிழ்நாட்டில் நடக்கிற கொலையை வச்சு அரசியல் பண்றாங்கல்ல, அது எந்த மாதிரி நோக்கத்துக்கு போய்க்கிட்டு
45 பேரா
இங்க நம்ம ஒரு திருநெல்வேலி
அதாவது இப்ப சமீப காலமா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து கொலை நடக்கிறது, இது மாதிரி ஒரு சாதிய கொலை நடைபெறது மாதிரி நடக்குது. உண்மையில அது ரொம்ப மன வருத்தத்தை அளிக்குது. இதுக்கு வந்து அரசு துணை போகுதுன்னு கூட எங்களுக்கு தோணுது. அதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா சால்வ் பண்ணக்கூடிய வந்து அரசா இருக்கணும், தூண்டி விடுறதுக்கு அரசா இருக்கணும். எங்க கட்சியில ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்தோடனே அங்கிட்ட எங்க கட்சியை பிரிக்கிறதுக்கான திமுக அதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இங்க எங்க கட்சியில அந்த மாதிரி நடக்கவே நடக்காது, விடவும் மாட்டோம். அது ஒரு நல்ல உதாரணம். இப்ப அவங்க பண்றதெல்லாம் வந்து நல்ல உதாரணம்.
கரூர்ல 41 பேர் இறந்தாங்க. அது அரசியல் பின்னணி எதுவும் இருக்குமா? இந்த மாதிரி
அதாவது இப்ப என்கொயரி போட்டிருக்காங்க, நான் சுப்ரீம் கோர்ட்ல வந்திருக்கு, சிபிஐ விசாரிக்கிறதா என்னன்னு வரப்போகுது. ஏன்னா அவங்களுக்குள்ள என்ன இவங்க என்ன சொல்றாங்க, தவெக என்ன சொல்றாங்க, அங்க டிஎம்கே என்ன சொல்றாங்கன்னு சொன்னா தமிழக அரசு என்ன சொல்றதுன்னா ரெண்டு கான்ட்ரவர்சியில சொல்றாங்க. அதனால சிபிஐ என்கொயரி டெஃபினட்டா வரும்னு நினைக்கிறேன். அந்த இதுல வந்து இப்ப அவங்க போட்டதை கூட ஸ்பெஷல் குரூப் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க அவர் இவர் தலைமையில. அதை கூட சுப்ரீம் கோர்ட்ல மறுத்து போட்டிருக்காங்க. என்ன சூழ்நிலை வந்தாலும் அதை நம்ம சந்திக்க, அதை கவர்மெண்ட் சொல்லும். ஏன்னா ரெண்டு பேருமே அவங்களுக்கு குற்றம் சாட்டுறாங்க, இவங்களை குற்றம் சாட்டுறாங்க. இதுக்கு வந்து சரியான முறையான விசாரணை நடத்தினா உண்மையான நிலை.
இப்ப நீங்க அதிமுக கூட்டணி இருக்கீங்களா இல்ல வேற கூட்டணி இருக்கீங்களா?
நாங்க பார்லிமெண்ட் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருந்தோம். இப்ப எங்க கட்சியினுடைய மத்திய குழுவுல ஒரு சில முடிவு எடுத்திருக்கோம். நம்மளுக்கு யாரை மதிக்கிறாங்க, அதிக சீட்டு கொடுக்குறாங்களோ அவங்களோட போகணும்னு முடிவு எடுத்திருக்கோம். 15 நாள்ல முடிவு எடுத்திருக்கோம். அந்த கவலையே பட வேண்டாம்.
எத்தனை சீட்டு எதிர்பார்க்குறீங்க? எத்தனை சீட்டு?
நாங்க 3 சீட்டு எதிர்பார்க்கிறோம்.
ஃபுல்லா தென் தமிழகம் தானா ஃபுல்லா?
ஆமா, எங்க ஆல்மோஸ்ட் தென் தமிழ் தான்.
சரி, இப்ப எடப்பாடி உங்களுக்கு வந்து தேவர்.
அதாவது அங்க ஒரு பையன் இறந்துட்டான், பேர் என்ன, ராம் பிரசாத் இறந்துட்டான் மேலூர்ல. அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதி தான் கொன்னுட்டாங்கன்னு சொல்லி ஒரு சூழ்நிலை. ஆனா அதுக்கு ஒரு கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க, 20ஆம் தேதி என்ன கொடுத்துருக்காங்க, பட்டா கொடுக்குறேன், அந்த பிள்ளைக்கு செத்தவனுக்கு வேலை கொடுக்குறேன், இந்த இறந்தவனுக்கு வந்து காம்பன்சேஷன் கொடுக்குறேன், எல்லாமே காவல்துறையும் இவங்களும் ரெவன்யூ ஒத்துக்கிட்டு போறாங்க. இது 20ஆம் தேதி நடந்தது. 20/9. 3ஆம் தேதி அதுக்கு எதுவுமே கொடுக்கல, சரியா அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி 30ஆம் தேதி போராட்டம் நடத்துறான். 3ஆம் தேதி போராட்டம் நடத்துறான். அந்த 3ஆம் தேதி போராட்டத்துக்கு 7ஆம் தேதி வந்து எல்லா பேரும் எல்லா தலைவரும் மீது SC ST அட்ராசிட்டிக்கு ஆக்கி போடுறாங்க. அது அதாவது கவர்மெண்ட்டுடைய ஆளுமை தன்மை குறைவுன்னு தான். ஏன்னா என்ன பண்ணிருக்கணும், அதாவது எவ்வளவோ கோஆர்டினேஷன் இருக்கு, பேசலாம். அன்னைக்கு நாங்கள் உட்காந்து பேசிட்டு தான் முடிவெடுத்தோம். 6 அடிஷனல் எஸ்பி வந்தாங்க, ஆர்டிஓ வந்தாங்க, எல்லாரும் முன்னாடி உட்காந்து பேசிட்டு அதை முடிவெடுத்தோம். அவங்க என்ன எவ்வளோ நாள் நாங்கள் முடிப்போம்? இப்பயுமே என்ன சொல்லிருக்கோம், 22ஆம் தேதிக்குள்ள அவங்க சொல்றதெல்லாம் செய்யணும். இல்லைன்னா 22ஆம் தேதி தீபாவளிக்கு கழிச்சு மதுரை கலெக்டர் அலுவலகம் முற்றுகையிடப்படும் சொல்லியிருக்கோம். அதனாலதான் நீங்க முற்றுகையிடுறீங்க, உங்க மேல கேஸ் வரும் போடுங்க. ஒரு எங்களுக்கு என்ன அரசியல் தலைவர்களுக்கு வழக்குகளை சந்திக்காதீங்களா நாங்க? ஆனா இந்த மாதிரி ஒரு துரதிருஷ்டமான நிலைமைக்கு திமுக ஆட்சி போனது மனவர்த்தத்தை.